என்னையின்ற அன்னைக்கும் தந்தைக்கும் மொழி என்ற தமிழ் அன்னைக்கும் என் முதல் வணக்கம். தித்திக்கும் தெல்லமுதாய் தெல்லமுதின் மேலான முத்திக்கனியாம் முத்தமிழால் இந்த இணையத்தில் இணைந்திருக்கின்றோம். இன்றைய நாள் ஒரு பொன்னாள் என்றுதான் சொல்ல வேண்டும். அன்பு தோழி கௌசியின் நூல் அறிமுக விழா, குருவிக்கூடு நாவல் நூல் அறிமுக விழா. இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கும் ஏறாவூர் தமிழ் மகா வித்தியாலயத்தின் அதிபர் திருமதி சுதாகரி மணிவண்ணன் அவர்களை என் பணிவான நல் வணக்கத்தை அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றோம். பிரதம விருந்தினராக மட்டக்களப்பு மாநகர முதல்வர் கௌரவ சிவம் பாக்கியநாதன் வருகை தந்திருக்கின்றார். அவருக்கும் எங்களுடைய பணிவான நல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். விழா ஏற்பாட்டாளர் அன்பு தோழியின் சகோதரர் திரு வேலுப்பிள்ளை ரவிநாதன் அவர்களுக்கும் இலங்கை மாநகரத்தில் இணைந்திருக்கக்கூடிய அன்புசால் நல் உள்ளங்கள் அனைவருக்கும், இந்த விழாவிற்கு பெருந்திரளென வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் புதுச்சேரியிலிருந்து முனைவர் பூங்குழலி பெருமாளின் அன்பு சார்ந்த மகிழ்வான இனிய நல் தமிழ் வணக்கம். மங்கள விளக்கேற்றி இறைவணக்க பாடலை பாடி வரவேற்பு நடனத்தை நம்மை மகிழச் செய்து காட்டு நெடுவானம் கடலெல்லாம் விந்தையெனில் பரதநாட்டியத்தைப் போல் இன்பம் பாரிமிசை இல்லையடா என வரவே தலைமை உரை வழங்கி நூலாசிரியர் அறிமுகத்தை தொடர்ந்து இப்பொழுது நூல் நய உரை இனிதாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இன்று நேரில் வர இயலாத காரணத்தால் புதுச்சேரியிலிருந்து கௌசியின் நூலை பற்றி உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் எனக்கு பெருமகிழ்ச்சி என்றுதான் சொல்ல வேண்டும். கௌசி யார்? என் அன்பு தோழி. இந்த இடத்தில் நான் கௌசியினுடைய நூலைத்தான் பார்க்கின்றேன். குருவிக்கூடு நாவல். மொழி என்பது காகிதத்தில் முகத்தில் எழுதும் வரி அல்ல, அது சமூகத்தின் முகவரி என்பார் கவிக்கோ. அந்த வகையில் கௌசி அவர்களால் சமூகத்தின் முகவரியாக என் மன ஓசை, அதாவது கௌசியினுடைய மன ஓசையை நாவலாக படைத்து இலங்கைக்கும் ஜெர்மனிக்கும் பாலம் அமைத்து அற்புதமான ஒரு நாவலை, அற்புதமான ஒரு வரலாற்று பெட்டகத்தை, அற்புதமான ஒரு கால கணிதத்தை படைத்திருக்கின்றார் என்று நினைக்கின்ற போது மகிழ்ச்சியாக இருக்கின்றது. குருவிக்கூடு நூல் அறிமுக விழா. இந்த நூலை யார் படைத்திருக்கின்றார் என்று சொல்லும் பொழுது கௌசி என்பது உங்க எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இந்த நூல் அவருடைய தோழி ஆஸ்திரேலியாவில் பொருளுதவி செய்ய இந்த நூலை உருவாக்கியிருக்கின்றார். ஏறக்குறைய இந்த நூல் 344 பக்கங்களில் வசந்தா பதிப்பகத்தின் மூலம் இந்த நூல் படைக்கப்பட்டிருக்கின்றது. புதுச்சேரியின் பேராசிரியராக இருக்கக்கூடிய முனைவர் மு. இளங்கோவன் அவர்களுடைய ஊக்கத்தினால் உருவாக்கப்பட்டதாக என்னுடைய தோழி இதை பற்றி சொல்லியிருக்கின்றார்.
இந்த நூல் எப்படி இருக்கின்றது என்று நான் படித்து பார்த்தபோது சற்றே வியந்து போனேன். இப்படி ஒரு வரலாற்றை தமிழ் சுவையோடு படிப்பவர்களுக்கு ஒரு விறுவிறுப்பை தருகின்ற அதே சமயத்தில் காலத்தை, வரலாற்றை, நிகழ்வுகளை, இலக்கியத்தை ஒரு நூலில் எல்லாவற்றையும் கலந்து ஒரு நாவலை படைக்க முடியும் என்றால் அது என் தோழி கௌசியால் தான் முடியும். ஏன் தெரியுமா? கண்ணதாசன் சொல்வார், ஏடெங்கும் தமிழ் வாடை, ஏடெங்கும் தமிழ் வாசம், எழுத்தெங்கும் கலைவாடை, நாடெங்கும் தமிழ் கொண்டு நடைபோடும் எழுத்தாளருக்கு ஈடாக ஒருவர் இல்லை என்று சொல்வார். அந்த வகையில் என் தோழி கௌசி கவிதை நூலால் உலகை வலம் வந்திருக்கின்றார். கட்டுரை நூலால் எல்லோருடைய உள்ளத்தில் வீற்றிருக்கின்றார். சிறுகதை நூலால் எல்லோருடைய இதயத்தை தொட்டிருக்கின்றார். இன்று இரண்டாவது நாவலை படைத்திருக்கின்றார். இது ஒரு அற்புதமான நாவல் என்றுதான் சொல்ல வேண்டும். உருவில் சிறிதாய், யார் தெரியுமா? கௌசி. உருவில் சிறிதாய், வரத்தில் பெரிதாய், உடைவாள் எடுத்த உயிராய் கௌசியால் படைக்கப்பட்ட ஒரு நூல்தான் இந்த குருவிக்கூடு என்ற நூல். இந்த நூலினுடைய தொடக்கத்திலேயே அவர் சொல்லும் பொழுது என்ன சொல்லுகின்றார் என்றால், தன்னுடைய தந்தையை பற்றி, தன்னுடைய பிறந்த நாட்டை, எங்களுடைய கவிஞர் சொல்வார், கவிஞர் வாணிதாசன், எழுத்தாலே தான் பிறந்த நாட்டை, தாய் நாட்டை ஈடேற்ற முனைவதுதான் படித்தவனின் செய்கை. அந்த வகையில் தன்னுடைய எழுத்து நிமிர்ந்த நாவலை படைத்திருக்கின்றார் கௌசி. அசுர வேகத்தில் ஆன்மாக்களினுடைய பயணத்தை அவர் தொடங்கியிருக்கின்றார். அதில் படிக்கின்ற பொழுது தந்தையை பற்றி சொல்லுகின்றார். தன்னுடைய வாழ்க்கையை, தன்னுடைய பிறப்பை, தன்னுடைய பெற்றோரை, தன்னுடைய பாட்டன் பாட்டிகளை எல்லாம் இந்த நாவலில் அழகாக கோர்வையாக வடித்து சென்றிருக்கின்றார். வைரவள்ளி புராணம் என்ற தலைப்பில் அவர் அந்த வைரவள்ளி பாட்டியை பற்றி சொல்லுகின்றார். இது அதை படிக்கின்ற பொழுது பார்த்தோமானால், பாட்டி யார் என்றால் கந்தசாமியினுடைய மனைவிதான் வைரவள்ளி பாட்டி. அவருடைய மகள் தான் பார்வதி. பார்வதி பரமசிவனை மணந்து கொள்கின்றார். இவர்களுடைய இருவருக்கும் முத்தாக பிறந்த மகள் தான் சிவம், ஸ்னேகா, கீரன் என்று சிந்து என்று தன்னுடைய படைப்புகளை படைத்திருக்கின்றார். தன்னுடைய வாழ்க்கையை சினேகா என்ற கதாபாத்திரத்தின் மூலமாக இந்த நூலை படைத்திருக்கின்றார் கௌசி. பாட்டியினுடைய அந்த வைரவள்ளி புராணத்தை படிக்கின்ற போது மட்பாண்டம் செய்கின்ற, கை வைத்தியம் செய்கின்ற, எலும்பு முறிவு வைத்தியம் செய்கின்ற, பிள்ளை பேறு பார்க்கின்ற அந்த பாட்டியினுடைய அந்த திறமைகளை, அவருடைய உணர்வுகளை, அவருடைய செயல்பாடுகளை இவர் இந்த நூலில் படைத்திருக்கின்றதை பார்க்கின்ற போது இந்த நூல் ஒரு நாவல் மட்டுமல்ல, ஒரு மருத்துவ பெட்டகமாகத்தான் இருக்கிறது என்று சொல்ல வேண்டும். ஏன் தெரியுமா? அவர் எப்படி சொல்லுகின்றார் என்றால், அவங்க சொல்றாங்க, அப்பா அம்மா இதெல்லாம் நம்ம நிச்சயமா பார்க்க வேண்டிய ஒரு செய்தி. தேட கிடைக்காத அரிய பொக்கிஷங்கள் எங்கள் பாட்டன் பாட்டி அவர்கள் வாழ்கின்ற காலத்திலே அவர்களின் அருமை பெருமை புரியாதவர்களாய் பிள்ளைகள் வளர்ந்திருக்கின்றார்கள் என்று இன்றைய காலகட்டத்தில் பிள்ளைகளுக்கு சொல்லுகின்ற தகவலாகத்தான் இந்த நூலை படைத்திருக்கின்றார். கௌசி எப்பொழுது எதை செய்தாலும் அதை செவ்வனே செய்ய வல்லவர் என்றுதான் சொல்ல வேண்டும். அதாவது பாட்டி எப்படிப்பட்டவங்கன்னா, அந்த வைரவள்ளி பாட்டி அவங்களுடைய மருத்துவத்தை எல்லாம் சொல்லுகின்றார். அந்த கர்ப்ப காலத்தில் கொடுக்கின்ற அந்த மருந்து, இதையெல்லாம் நான் நூலுக்குள் செல்ல விரும்பவில்லை. ஏனென்றால் நீங்கள் எல்லாம் படிக்க வேண்டும் இந்த நூலை வாங்கி. அந்த செய்திகள் படிக்கின்ற போது ஒரு அற்புதமான ஒரு தகவலை நாம் அறிந்து கொள்ள முடிகின்றது. இப்படியெல்லாம் மருத்துவத்தால் ஒரு குழந்தை பேற்றினை செய்ய முடியுமா? ஒரு மருத்துவச்சி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு மருத்துவராக இருக்கக்கூடிய பாட்டி வைத்தியம்னு நான்லாம் கேள்விப்பட்டுக்கிறேன். ஆனா அந்த பாட்டி வைத்தியம் எப்படி இருக்கும், பாட்டி வைத்தியம் எந்தெந்த மூலிகைகளை எப்படி தேடுவாங்க, அதை எப்படி செய்வாங்க, அதையெல்லாம் அவங்க சொல்லி இருக்கிறாங்க பாருங்களேன். கரிய பவளம்னு ஒரு மருத்துவ பொருள் இருக்கான். அதை அடுப்புல வச்சு காய்ச்சி அதற்குள்ள சில வைத்திய மூலிகைகளை சேர்த்து வெள்ளை துணி கருப்பு துணியா மாற வரைக்கும் சுட சுட எடுத்த அது பக்குவமா அந்த எலும்புக்கு பத்து போடுவாங்களாம். இதுல ஒரு பெரிய சிறப்பு என்ன தெரியுமா, இந்த நாவல்ல அவங்க வைத்தியம் செய்யறாங்க மட்டும் கிடையாது, ஆனா வைத்தியம் செய்து பத்து போட்ட துணி விழுந்து கைவலி விட்ட பின்புதான் கை நீட்டி நோயாளியிடம் பணத்தையே வாங்குவாங்களாம். அடடா, அந்த பாட்டி இப்பொழுது இல்லை என்றே என்று படிப்பவர்களை எல்லாம் சிந்திக்க தூடக்கூடிய வகையில தான் இருக்கிறது. அவங்க சொல்றாங்க, இந்த பாட்டி ஆசுகவி, மதுரகவி, சித்திரகவி, வித்தாரகவி என்ற நால்வகை கவிகளுள் ஆசுகவி பாட சொன்ன உடனே கவிதை பாடக்கூடிய வல்லவராக அந்த பாட்டி இருந்திருக்கின்றாங்கன்னு சொல்றாங்க. அடுத்து இதுக்குள்ள ஒரு தமிழ் வரலாற்று செய்தியும் இருக்குது. என்னன்னு பாத்தீங்கன்னா, 1960 கால பகுதிகளில் தமிழ் உரிமை போராட்டத்துக்காக குரல் கொடுத்தார்கள் அல்லவா, அந்த குரல் கொடுத்தவர்களில் ஒருவர் தான் தன்னுடைய பாட்டி வைரவள்ளி என்று பதிவு செய்திருக்கிறார். அடுத்து நாம் வாழ்க்கையில் வாழக்கூடிய மாணவர்களை பற்றி சொல்லுகின்றார். அப்படி சொல்லும் பொழுது அவர் என்ன சொல்றாருன்னா, மாணவர்கள்ட்ட கௌசி சொல்லுவாங்க, அதாவது சினேகா என்ற கதாபாத்திரத்தின் மூலமாக. அந்த சினேகா என்ற கதாபாத்திரம் நம்ம எல்லாம் வானெல்லாம் உயர்ந்து பார்க்கக்கூடிய அளவுல இருக்குது. அவங்க சொல்லுவாங்களாம் தன்னுடைய மாணவர்கள்ட்ட, சாக்ரடீஸ் சொன்னதை எடுத்து சொல்றாங்க. இந்த நூல்ல சாக்ரட்டிஸினுடைய தத்துவ வரிகள் இடம்பெற்றிருக்கிறது. யார் சொன்னார், எவர் சொன்னார் என்பதை விட்டுவிட்டு எவர் சொன்ன சொல்லையும் உனது சொந்த அறிவால் எண்ணிப்பார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த நாவலை படிக்கின்ற பொழுது அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னு சொல்லுங்க, உன்னுடைய அறிவை விரிவு செய், அகண்டமாக்கு, விசால பார்வையால் விழுங்கு மக்களை என்ற பாவேந்தருடைய வரிகளை படிப்பவருடைய உள்ளத்தில் விதைத்திருக்கின்றார் எழுத்தாளர் கௌசி சினேகா என்ற கதாபாத்திரத்தின் மூலமாக.
அடுத்து அவங்களுடைய கல்லூரி காலத்தை சொல்றாங்க. பேராதனை பல்கலைக்கழகத்தை சொல்லும்போது இதை படித்தவர்கள் நெகிழ்ச்சியுடன் அந்த கல்லூரிக்கே நம்மை எப்பொழுதுமே நம்ம அந்த இடத்துக்கே அழைத்து செல்வார்கள் அல்லவா, அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வாக கழக நிகழ்வுகள் இருக்கின்றதை பார்க்க முடிகிறது. இந்த குருவிக்கூடு என்ற நூல் இயற்கையினுடைய காட்சிகளை, இப்படி இலங்கையினுடைய வரலாற்றை, இலங்கையினுடைய இடங்களை, இலங்கையினுடைய சிறப்புகளை சொல்லும் போது இடையிடையே நிறைய இலக்கிய செய்திகள், கம்பனுடைய கவிநயத்தை காண முடிகின்றது, இயற்கையின் இனிமையை காண முடிகின்றது, சித்த மருத்துவ குறிப்புகளை காண முடிகின்றது. முக்கியமாக அறிவியலில் ஒரு புதுமையை இவர் புகுத்திருக்கின்றார். அதை நான் பின்னால் சொல்கின்றேன். அதாவது அந்த பார்வதிக்கும் பரமேஸ்வரனுக்கும் பிறந்த குழந்தைதான் இந்த சினேகா என்ற கதாபாத்திரம். இந்த சினேகா என்ற கதாபாத்திரம் திருமணம் செய்து கொண்டு ஜெர்மனி நோக்கி வருகின்றார்கள். அந்த ஜெர்மனிய வாழ்க்கையில எப்படி அவர்கள் எல்லா பிரச்சனைகளையும் எதிர்கொள்கின்றார்கள், எதையும் துன்பம் கண்டு துவளாமல் எப்படி அவர்கள் வாழ்க்கையை எதிர்கொள்கின்றார்கள் என்ற செய்தியை இந்த நூலில் படிக்கின்ற பொழுது, இது ஒரு அயல் நாட்டுக்கு புதியதாக புலம்பெயர்ந்து செல்கின்றார்கள். புலம்பெயர் புலம்போடு கலங்கி கோடல் நெடுநல் வாடை சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகும்போது நிச்சயமாக நமக்கு ஒரு மனம் கலக்கம் வரும் இல்லையா? அந்த கலக்கத்தோடு பல கஷ்டங்களை எதிர்கொள்கின்றவர்கள் இந்த நாவலை படிக்கின்ற போது அந்த கஷ்டங்களை எப்படி எதிர்கொள்ள வேண்டும், எப்படி சமாளிக்க வேண்டும், எப்படி பயணப்பட வேண்டும் என்ற செய்திகளை கூட இந்த நாவல் அவர்களுக்கு ஒரு வழிகாட்டி நூலாக கூட இந்த குருவிக்கூடு என்ற நாள் இருக்கின்றது என்று சொல்லலாம். அதாவது இவர் சொல்லியிருக்கின்ற செய்திகள் பார்த்தீங்கன்னா அந்த ஜெர்மனியினுடைய அற்புதமாக நான் பார்த்திருக்கின்றேன் அந்த தொங்கு பாலம், அதாவது புகைவண்டி தலைகீழாக போகுது அந்த ட்ரெயின். அது வந்து பாத்தீங்கன்னா ஆங்கிலத்தை சொல்லிவிட்டேன், மன்னிக்கவும். அந்த இது தலைகீழாக சொல்கின்ற அந்த புகைப்படத்தை எல்லாம் தேடி எடுத்து அவர் இந்த நாவலில் சேர்த்திருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் அந்த கல்விக்கூடம் எப்படி இருக்கின்றது, ஒரு ஆசிரியர் பணி, அறப்பணி, அப்பணிக்கு தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு ஒரு ஆசிரியராக அந்த சினேகா என்ற கதாபாத்திரம் எப்படி தன் ஆசிரியர் பணியை சிறப்பாக செய்திருக்கின்றார் என்பதை பார்க்க முடிகின்றது. எல்லாமே பாத்தீங்கன்னா அவங்க அம்மாவோட குரல், இவங்க சற்றே கொஞ்சம் நம்மள திரும்பி பார்க்க வைக்கிறாங்க. அதாவது இலங்கையில பிறந்து வளர்ந்த கௌசி இங்கேருந்து எங்க போறாங்க, ஜெர்மனிக்கு போறாங்க. போன உடனே ஏன் இந்த கதை எழுதியிருக்கிறாங்க, ஏன் இந்த கதைக்கு குருவிக்கூடு என்ற ஒரு தலைப்பை வைத்திருக்கின்றார்கள் என்று சிந்தித்த போது மேல போயிட்டு அப்படி திரும்பி பாக்குதாம் அந்த குருவி. அந்த ஒரு அற்புதமான ஒரு தலைப்பை வந்து அவர் தேர்வு செய்திருக்கின்றார் என்று நினைக்கின்ற போது மிக மகிழ்ச்சியாகுது. அம்மாவினுடைய குரல் மூளையில் பதிந்து தொடர்ந்து கேட்கின்ற விந்தை வாழ்க்கை முழுவதும் தொடர்ந்து வரும். அம்மாவின் அசரீரி சிந்திக்க செய்யும் அறிவியல் தகவல்கள் இது எல்லாம் எதுல இருக்குதுன்னா கௌசியோட இந்த நூல்ல. இன்னொரு விஷயம் சொல்லியிருக்கிறாங்க, கிரையோனிக் முறை அப்படின்னு ஒண்ணு சொல்றாங்க. புற்றுநோயால் இறந்த ஒருவருடைய உடலை குளிர வைத்து புற்றுநோய்க்கான மருந்தை கண்டுபிடித்தவுடன் அந்த மருந்தை உடலுக்குள் செலுத்தி உயிர் பெறச் செய்யக்கூடிய அந்த கிரையோனிக் முறை என்று சொல்றார். அதாவது ஒரு புதிய தகவல், அறிவியல் செய்தி. அவங்க தந்தையை பற்றி நிறைய சொல்றாங்க. அவங்க ஐயா எப்படியெல்லாம் இருக்கின்றார், எப்படியெல்லாம் பணி செய்திருக்கின்றார், எப்படியெல்லாம் தமிழ் பணி செய்திருக்கின்றார், எப்படியெல்லாம் தமிழுக்கு மட்டுமல்ல தன்னுடைய நாட்டிற்காக தன் மக்களிடத்தில் எப்படி பழகி இருக்கின்றார், இதையெல்லாம் அந்த நூலில் நாவலில் அவர் கதையாக பதிவு செய்திருக்கின்றார். விருந்தோம்பல் நற்றமிழ சேர்த்த புகழ் ஞாலத்து என்னவெனில் உற்ற விருந்தை பெரிதென்று உவத்தல் என்று சொன்னது போல, இதை நான் சினேகா என்ற கதாபாத்திரமாகிய கௌசியினுடைய வீட்டிற்கு சென்றிருந்தேன். அப்பொழுது நான் விருந்தோம்பலை கண்டேன். அந்த ஜெர்மனியில் எப்படியெல்லாம் விருந்தோம்பல் செய்வார்கள், நாம் செல்கின்ற நமக்கு விருந்தோம்பல் எப்படி படைப்பார்கள் என்பதை அப்படியே உள்ளது உள்ளபடி அவர் படைத்திருக்கின்றார். பாரதிதாசன் சொல்வார், இட்டுப்பார் உண்டவர்கள் இன்புற்றிருக்கையிலே தொட்டுப்பார் உன் நெஞ்சை தோன்றும் இன்பம். அந்த இன்பம் அந்த நாவலை படைக்கின்ற பொழுது அப்படி நாக்கில் எச்சில் உமிழ்நீர் ஊறுவது போல ஒரு விருந்தோம்பல். அது மட்டுமல்ல, அந்த விருந்தோம்பலில் ஒரு அன்பு, அந்த விருந்தோம்பலில் ஒரு சுவை, அந்த விருந்தோம்பலில் பல்வித உணவு பண்டங்கள், இது எப்படி இருக்கும்ன்றத தன்னுடைய நாவல்ல பதிவு செஞ்சுக்கிறாங்க. ஜெர்மனிக்கு போனா எப்படிப்பட்ட விருந்தோம்பல் கிடைக்கும் என்பதை கூட இந்த நாவலை படித்தோமானால் நமக்கு கிடைச்சிரும். அப்படிப்பட்ட செய்திகளையும் கூட இதுல இந்த நாவல்ல அவர் படிச்சிருக்கிறார். அதாவது தன்னுடைய கல்லூரி, அந்த பல்கலைக்கழகம், பள்ளிக்கூட வாழ்க்கை, இதையெல்லாம் மட்டும் சொல்லாம அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, ஒரு ஆசிரியர் எப்படி இருக்கணும் அதை சொல்லியிருக்கிறாங்க. அதை மட்டும் சொல்லாம இன்னும் எத்தனை எத்தனை சொல்ல முடியுமோ, அதாவது இதுல சொல்லும் போது பாத்தீங்கன்னா தந்தையை பற்றி சொல்கிறார். தந்தை நோய்வாய்ப்பட்டு அவருக்கு எப்படி சிகிச்சை அளிக்கப்படுகின்றது, அந்த சிகிச்சைக்கு பின் அவர் வந்த பிறகு ஒரு புதிய ஒரு தகவலை சொல்லியிருக்கிறாங்க. இது கொஞ்சம் வியப்பாகவே இருக்கிறது. பொதுவாக ஒரு கதை என்றால் தாத்தா, பாட்டி, அம்மா, அப்பா, பிள்ளைகள், அந்த கதையினுடைய நிகழ்வுகள், இயற்கை, சரி, இடையில் நிறைய இலக்கிய செய்திகள் சொல்லியிருக்கின்றார், நிறைய ஆன்மீக தகவல்கள். கேத்தார் கௌரி விரதம் எப்படி இருக்கிறது, இது தெரியாதவங்க கூட இதை படிச்சா ஓ இப்படிதான் இந்த விரதம் செய்யணுமா அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். விருந்தோம்பலா இப்படி செய்யணும், ஓ இலக்கியத்துல இப்படி இருக்குமா, இந்த இன்பத்தை இப்படி செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க. இப்படி சொல்றவங்க தந்தையினுடைய அந்த ஒரு வித்தியாசமான ஒரு சிந்தனை என்ன சொல்றாங்கன்னா, அந்த மூளை இருக்கிறது இல்லையா, அந்த மூளை செயல், அதாவது நம்ம உணர்வுபூர்வமா இல்லாத பொழுது அந்த மூளையில் என்னென்ன பதிவாகி இருக்கிறது என்றத கணினியில் உள்ள ஒரு நிருபமா என்ற கதாபாத்திரத்தின் மூலமாக அந்த சிறந்த அந்த கதாபாத்திரம் அதில் பதிவு செய்ததையெல்லாம் திரட்டி வெளிக்கொணர்வதாக, அதன் பிறகு அதை ஒரு நூலாக்கமாக பயன்படுத்துவதாக பிற்சேர்க்கையாக இணைத்திருக்கின்றார். இது எந்த நாவலிலுமே நாம் காணாத ஒரு புதியதான ஒரு அறிவியல் செய்தி. பாரதியார் சொல்லும் போது நம்ம சுதந்திரத்துக்காக எல்லாரும் போராடினாங்க. போராடின போது சுதந்திரம் ஒன்னும் கிடைக்கல. ஆனா கிடைக்காத முன்னாடி பாரதி என்ன பாடினார்? ஆடுவோமே பள்ளு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று ஆடுவோமே. ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று சுதந்திரம் கிடைப்பதற்கு முன்னாடி விடுதலை பெற்றுவிட்டதாக எட்டயபுரத்து எரிமலை கவிஞன் பைந்தமிழ் புலவன் பாரதி பாடியது போல சினேகா என்ற கதாபாத்திரத்தில் இவர் படைத்திருக்கின்ற இந்த செய்தி தன் தந்தையினுடைய அந்த தோழியினுடைய அந்த ஆராய்ச்சி பண்றாங்க, மூளை பற்றி ஆராய்ச்சி பண்ணுகின்றார்கள். ஆராய்ச்சி செய்பவர்கள் அந்த மூளையில் என்னெல்லாம் நினைச்சிருப்பாங்க. நான் என்னுடைய தோழியிடம் கேட்டேன், இது எப்படி நீங்கள் வித்தியாசமாக சிந்தித்து இதை நாவலில் பதிவு செய்திருக்கின்றீர்கள் என்று சொல்லும் பொழுது, இது எதையுமே அவர் தன்னுடைய கற்பனை, எப்பொழுதுமே ஒரு நாவல் என்பது உண்மையை கற்பனை கலந்து படிப்பவருக்கு ஒரு இன்பத்தை தர வகையில் கொண்டு வந்து கொடுக்கறது தான் ஒரு சிறந்த நாவலாக இருக்க முடியும். ஒரு நாவல் ஓட்டம் சீராக இருக்க வேண்டும். ஒரு நாவலில் நடை அற்புதமாக இருக்க வேண்டும். இந்த குருவிக்கூடு என்ற நாவல்ல பாத்தீங்கன்னா அற்புதமான ஒரு தலைப்பு, அற்புதமான ஒரு அட்டைப்படம். அது மட்டுமல்லாமல் படிக்கின்றவர்கள் கீழே நூலை வைக்க முடியாத அளவுக்கு செய்திகளை எல்லாம் உள்வாங்கிக் கொண்டே நம்மோடு பயணப்பட்டு கொண்டே நம்மை எல்லாம் அந்த இடத்துக்கு அழைத்து சென்று அந்த காட்சியை நம் முன் படைத்து காட்டுகின்ற இயற்கை நம்மை பாதுகாக்கிறது. இயற்கையை நாம் பாதுகாக்க வேண்டும், இல்லை என்றால் இயற்கை இயற்கை எய்திவிடும் என்ற கவிஞர் வாலியின் வரிகளுக்கு ஏற்ப அந்த இயற்கையோடு கலந்த அந்த உணர்வுகளை எல்லாம் நம்மை பெறச் செய்திருக்கின்றார் தோழி கௌசி. இந்த நூல்ல நிறைய சொல்லியிருக்கிறாங்க. இதை சொல்லணும்னு நினைச்சீங்கன்னா அதுல தொழில்கள்ல அற்புதமான தொழில் ஆசிரியர் தொழில் சொல்றாங்க. அதுல சொல்றாங்க, கட்டடம் வெறுமை கல்லாலும் மண்ணாலும் கட்டப்பட்டதில்ல, ஒவ்வொரு சுவரும் ஒரு கதை சொல்லுமா. எப்படி பாருங்களேன், யார் சொன்னா அது சொல்றதெல்லாம் அவங்க சொல்றதெல்லாம் கேட்கும் பொழுது அவங்க அப்படியே போறாங்க. அடுத்து தமிழ் படிக்க போறாங்களாம், தமிழ் கற்பிக்க. அதுக்கு நடுவுல ஒரு சினிமா பாட்டு. அதாவது இதுல சினிமா பாட்டு இருக்குது, கவிதை இருக்கிறது, அவருடைய சொந்த படைப்பு கவிதைகளும் இருக்குது. அந்த சினிமா பாட்டு தமிழ் படிக்க போறதுக்கு அவர் எப்படி இருக்குதுன்னா, செந்தமிழ் தேன் மொழியால் நிலாவென சிரிக்கும் மலர் கொடியால், நிலாவென சிரிக்கும் மலர் கொடியால், பைந்தமிழிதழில் பழரசம் தருவாள் பருகிட தலை குனிவாள். அதாவது தமிழ் சிறப்புகளை கற்பதற்காக பேராதனையில் வாசம் செய்வதற்கு ரொம்ப மகிழ்ச்சியா ஓடி போய் அந்த தமிழை படிக்கிறாங்களாம். இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த கல்லூரி காலத்தை விட்டு பிரிகிறாங்களே, நம்ம எப்போதும் எல்லாரும் பாடக்கூடிய பாட்டு பாத்தீங்கன்னா, பசுமை நிறைந்த நினைவுகளே பாடித்திரிந்த பறவைகளே, பழகி கழித்த தோழர்களே, பறந்து செல்கின்றோம் நாம் பிரிந்து செல்கின்றோம். எல்லாரும் இந்த பாட்டை தானே பாடுவாங்க. ஆனா இந்த நூலை படிச்சீங்கன்னா கல்லூரியிலிருந்து பிரிந்து செல்றவங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு கவிதை இருக்குது. பிரிவு வரும் என்றெண்ணி வாழ்ந்ததில்லை, பிரிவோம் என்று எண்ணி சேர்ந்ததில்லை, இதயங்கள் பல களவாடி இன்பமாய் ஆர்ப்பாட்ட செலவு செய்து உள்ள களிப்பில் மிதமாய் உறவாடி உளமாற உதவிகள் புரிந்தே ஒற்றுமை வாழ்வு வாழ்ந்தார்கள். இனி காணும் இடம் எதுவென கலங்கி நின்றார்கள். கண்களுக்குள் வாழ்வை கொண்டு சென்றார்கள். கனவு போல் பல்கலைக்கழக வாழ்வு கழிந்தது. காலங்கள் நட்பை தோற்படித்து மகிழ்ந்ததுன்னு புதுசா படிக்கிறவங்களுக்கு ஒரு கவிதை. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அந்த மேடை நிகழ்ச்சிகளை சொல்லும் போது அவங்க சொல்றாங்க, ஒரு அற்புதமான ஜெர்மனிக்கு போறாங்க. அந்த ஜெர்மனியே நம்ம கண் முன்னாடி கொண்டு வராங்க. எப்படி இலங்கையில ஒவ்வொரு இடத்தையும் நம்மை காண செய்கின்றாரோ, இலங்கையினுடைய ஒவ்வொருடைய சிறப்பும் அந்த இடத்தில் பதிவு செய்திருக்கின்றாரோ, அதே போல இந்த நாவலில் ஜெர்மனியையும் நம்ம கண் முன் படைத்திருக்கின்றார். அதுல சொல்லும் போது அவர் என்ன சொல்றாருன்னா, எப்படி ஜெர்மனில அவங்க நிமிர்ந்தாங்க போது தமிழ்வானாவைன்னு ஒரு அற்புதமான ஒரு அமைப்பை தொடர்ந்திருக்கிறாங்க. இன்னைக்கு உலகளாவிய அளவில் மிகச்சிறந்த தமிழுக்காக எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே தமிழ்வானவைன்னு ஒன்று அமைப்பு தொடங்கி இருக்கிறாங்க. இடையில இன்னொரு கவிதை, காலம் எனும் காற்று புரட்டி போட்டாலும் வாழ்க்கை எனும் சூழல் வதைத்து நின்றாலும் தமிழென்னும் கைத்தடி கொண்டு, எப்படி பாருங்க, தமிழென்னும் கைத்தடி கொண்டு தளராத மனம் கொண்டு தமிழால் என்றும் நிமிர்ந்து நிற்பேன். இந்த இடத்துலதான் எழுத்தாளர் நிமிர்ந்து நிற்கிறாங்க. தன்னுடைய கவிதை வரிகளால், இந்த ஓட்டத்தினால் அவங்க படைத்திருக்கின்ற இந்த நூலை பார்க்கும் பொழுது, இப்படியெல்லாம் கூட ஒரு கவிதையை ஒரு எழுத முடியுமா, ஒரு படைப்பை படைக்க முடியும், ஒரு நாவல்னா ஏதோ ஒரு கதையை சொன்னோம் அப்படின்லாம் இல்லாம அந்த வயோதிகர்களுடைய இடம் எப்படி இருக்கணும், அது அந்த இடத்துக்கு நம்மளை கொண்டு போறாங்க. அவங்க எப்படி இருப்பாங்க, ஜெர்மானியர்கள் தப்பா கணக்கு போட்டுறாதீங்க, அவங்களுக்குள்ள அந்த அன்பு இருக்கும். அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் என்ற போது அவர்கள் எப்படி அன்பை காட்டுவார்கள், எப்படி அன்பை வெளிப்படுத்துவார்கள், இதையெல்லாம் சொல்லினே இருக்கிறாங்க. அந்த பயணத்தை சொல்லும் போது அவங்க சொல்றாங்க, எடுத்த இடத்திலேயே மழையாய் நீரை தந்து விட்டு போகும் மேகம் போல. அவர் தன்னுடைய படைப்புல படைச்சிருக்கிறார். நீங்கள் கற்ற கல்வியும் பெற்ற அனுபவம் எடுத்த இடத்திலேயே கொடுக்கப்பட வேண்டும். எழுத்தாக எப்படி கொடுக்கணும்? எழுத்தாக, காணொலியாக, மேடை பேச்சாக கொடுத்து விடுங்கள். நீங்கள் பெற்றது மூளை என்னும் தொழிற்சாலையில் போட்டு பதப்படுத்தப்பட்டதாக இருக்கட்டும் என்று சொல்றார்.
இப்படி இந்த நூல்ல பாத்தீங்கன்னா நிறைய சொல்லிக்கொண்டே போறாங்க. இப்படிலாம் ஒரு நூலை வந்து ஒரு ஆசிரியர் படைக்கின்றார் என்றால் அந்த நூல் இந்த நிச்சயமாக இந்த நூலுக்கு என்னை பொறுத்தவரை சாகித்ய அகாதமி விருது கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு வரலாற்று பெட்டகமாக புதுச்சேரியினுடைய வரலாற்றை பார்த்தீங்கன்னா ஆனந்தரங்கர் பிள்ளையருடைய நாட்குறிப்பை படித்தால் நாம் அறிந்து கொள்வோம். அது போல ஒவ்வொரு சில வரலாற்று நூல்கள் வரலாற்றை மட்டுமே சொல்லும். ஆனால் இந்த கால பெட்டகமாகிய குருவிக்கூடு என்ற நாவல் எப்படி இருக்கிறது என்றால், எழுத்தாளர் கௌசியால் படைக்கப்பட்ட இந்த நூல் இதற்குள் என்னென்ன இருக்கின்றது? மூதுரை இருக்கிறது, கம்பன் கவி இருக்கிறது, நல்வழி இருக்கிறது, ஔவையாருடைய பாடல் இருக்கிறது, கவிதை இருக்கிறது, ஆன்மீக செய்தி இருக்கிறது, சித்த மருத்துவ இயற்கை மருத்துவம் இருக்கிறது, தெள்ளத் தெளிந்த தமிழ் இருக்கிறது, நடை ஓட்டம் இருக்கிறது, சிறந்த கரு இருக்கின்றது. எல்லாவற்றுக்கும் மேலாக புதிய சிந்தனையாக அறிவியல் சிந்தனை இருக்கின்றது. இதையெல்லாம் பார்க்கின்ற போது ஆற்றல் நிரம்பிய சொற்களால் தன் மன ஓசையை எழுத்தாக்கி நாவலாய் நம் கைகளில் கௌசியால் தவழவிடப்பட்ட ஒரு நூல்தான், ஒரு நாவல் தான் இந்த குருவிக்கூடு என்று சொல்லலாம். இப்படிப்பட்ட ஒரு நூலை இவர் படைத்திருக்கின்றார் என்று பார்க்கின்ற போது இதில் எனக்கு மிக பிடித்த வரிகள் என்ன தெரியுமா? இந்த நாவலுடைய முடிவில் அவர் சொல்லுகின்றார், அதாவது இன்றைய சமுதாயத்தில் இன்றைய இளையோர் தெரிந்து கொள்ள வேண்டிய அற்புதமான ஒரு வரியாக அவர் படைத்திருக்கின்றார். இந்த நூலினுடைய இறுதி, காலம் கடந்தும் நினைவு பேழையிலிருந்து, காலம் கடந்தும் நினைவு பேழையிலிருந்து அழிக்க முடியாத கல்வெட்டுக்களாய் அவளுடைய பெற்றோரை தன்னுடைய இதயத்துக்குள் தாங்குகிறாள். அழிக்க முடியாத கல்வெட்டுன்னு தன்னுடைய பெற்றோரை சொல்லியிருக்கின்றார். அதனால் அவளுக்குள் இருந்து இன்னும் அவர்கள் கணக்கின்றார்கள் என்று முடிக்கிற வார்த்தையை பாருங்க, கணக்கின்றார்கள் என்று முடித்துள்ள இந்த நாவல் கனமானது. வாழ்க்கையில் இதை நாம் படிக்கின்ற பொழுது, இந்த நூலை பற்றி சொல்லும்போது வாரியார் கிருபானந்த வாரியார் அவர்கள் சொல்லுவார், என்ன சொல்வார் என்றால், மேலிருந்து விழுகின்ற பனித்துளி எரிகின்ற கொல்லிக்கட்டையில் விழுந்தால் அது காணாமல் போய்விடும். அதே பனித்துளி தாமரை இலையின் மேல் விழுந்தால் அந்த தாமரை இலையின் மேல் அப்படியே அப்படியே இருந்து கொண்டிருக்கும். அதே பனித்துளி சிப்பிக்குள் விழுந்தால் அது முத்தாக மாறிவிடும். ஆனால் இன்றைக்கு பல்வேறு நூல்கள் புற்றீசல் போல தோன்றிக் கொண்டே இருக்கின்றன. அப்படிப்பட்ட நூல்களில் பல நூல்கள் கொல்லிக்கட்டையில் விழுந்த பனித்துளி போல காணாமல் போய்விடுகின்றன தோன்றிய வேகத்தில். சில நூல்கள் தாமரை இலையில் விழப்பட்ட பனித்துளி போல நூலகத்தை மட்டுமே அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றன. சில நூல்கள் மட்டும்தான் சிப்பிக்குள் விழுந்த முத்தை போல அணியும் போதெல்லாம் அணிபவர்க்கு ஒரு இன்பத்தை மகிழ்ச்சியை தரக்கூடியது. எழுத்தாளர் கௌசி அவர்களால் படைக்கப்பட்ட இந்த குருவிக்கூடு என்ற நாவலானது அணியும் போதெல்லாம் முத்து தானே ஒளிவிடக்கூடியது. அந்த முத்தை போல அது ஒளி வீசி திகழும். பல்வேறு தகவல்களை தரக்கூடிய வரலாற்று பெட்டகம்தான் இந்த நாவல் என்று சொல்ல வேண்டும். வெறும் பேச்சுக்காக முகஸ்துதிக்காக சொல்லவில்லை. இது போன்ற நூல்களை எல்லாம் நாம் தேடி பார்த்து வாங்க வேண்டும். வாங்கிய பின் அதை படிக்க வேண்டும். படித்த பின் அதை நேசிக்க வேண்டும். படித்து அந்த நூல்களை வாசித்து பின் நேசித்து வாழ்வை சுவாசிக்க வேண்டும் என்ற ஆழமான கருத்து பெட்டகம் நிறைந்த ஒரு நூலாகத்தான் இந்த கௌசியினுடைய நாவல் இருக்கிறது. இதை படிக்கும்போது இந்த நூல் முழுவதும் தமிழ். பாவேந்தர் சொல்வார், இனிமை தமிழ் மொழி எமது, எமக்கு இன்பம் தரும்படி வாய்த்த நல்ல அமுது, கனியை பிழிந்திட்ட சாறு, கனியை பிழிந்திட்ட சாறு, எங்கள் கதியினில் உயர்ந்திட யாம் பெற்ற பேரு. இது தமிழுக்கு மட்டுமல்ல, எழுத்தாளர் கௌசியால் படைக்கப்பட்ட நாவலாகிய குருவிக்கூடு என்ற நாவலுக்கும் தான். பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம், எட்டும் அறிவினில் ஆணுக்கிங்கே பெண் இளைப்பிள்ளை கான் என்று கௌசி அந்த வரிகளுக்கு இலக்கணமாக எத்தனை உயரம் இமயமலை, அதில் இன்னொரு சிகரம் கௌசி நிலை. எத்தனை ஞானியர் பிறந்த தரை, அதில் கௌசியை விஞ்சிட யாருமில்லை. ஏன் தெரியுமா? இலக்கு அவருக்குள் இருக்கு. அவர் இதயத்தை அதற்கென பழக்கி இப்படிப்பட்ட அற்புதமான ஒரு நூலை படைத்திருக்கின்றார் என்னுடைய அன்பு தோழி கௌசி அவர்கள் என்று நினைக்கின்ற போது அவருக்கு ஊக்கப்படுத்தி உந்து சக்தியாக இருந்தவர் யார் என்றால் அவர் தம் கணவர். அதையும் இந்த நாவலில் அரவிந்தன் என்ற கதாபாத்திரத்தின் மூலமாக வெளிப்படுத்தியிருக்கின்றார். மருத்துவ செய்திகள் உண்டு, பல்வேறு இலக்கிய செய்திகள் உண்டு, பல்வேறு வரலாற்று செய்திகள் உண்டு, தமிழ் உண்டு, அறிவியல் உண்டு, உண்டு உண்டு உண்டு, எல்லாம் உண்டு. இந்த நூலை கண்டு தேடி படியுங்கள். படித்த பின் இதை போற்றுங்கள், நிறைகளை சொல்லுங்கள். நிச்சயமாக நமக்கு ஒரு மனம் நிகழ்ச்சி மகிழ்ச்சி ஏற்படும். இப்படிப்பட்ட ஒரு நூலை நான் நயவுரையாக பேசுவதற்கு வாய்ப்பளித்த இலங்கையில் உள்ள அனைத்து நல் உள்ளங்களுக்கும், இந்த விழா ஏற்பாட்டாளருக்கும், அன்பு தோழிக்கும், என் காணொலியை கண்டு கொண்டிருக்கும் கேட்டுக்கொண்டிருக்கும் அன்புசால் நல் உள்ளங்களுக்கும் என் அன்பு கலந்த வணக்கத்தை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.